கட்டையா கட்டையா பார்க்குறான் பர்றா எப்படி கட்டையா சும்மாவே இருக்க மாட்றான்டா. அங்கே பர்றா கபோர்டு மேலே ஏறி எங்கே பர்றா துண்டை திங்கிறானே. கட்டையா பொல்ல கட்டையானா இருக்கிறான்டா அவன். பொல்ல கட்டை அடிச்சு போடுச்சு. கட்டையா கட்டையா சும்மாவே இருக்க மாட்றான், ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்டு இருக்கிற. கட்டப்பலை எங்கட கட்டை வேலை எப்படி முறைக்கிது படுறா, இங்கே படுறா முறைக்கிது படுறா. கட்டை முறைக்கிறான் படுறா, முறைக்கிறான் படுறா. கட்டவேலை கட்டவேலை எப்படி பார்க்குறான் படுறா. கபோர்டு மேலே ஏறுறான்டா. கபோர்டு மேலே ஒயரை போய் திங்கிறான், லைட்டை தள்ளி விட்றான். அந்த லைட்டு மேலே இருக்குது பாரு, அந்த லைட்டை போய் தள்ளி விட்றான். இப்போ செத்த நேரத்தில் என்ன
போய் எதாவது சொல்கிறதா கடிக்குது. கழுதாரு கிழுதாரு காரு எல்லாம் கடிக்குது. ஒரு காட்டு கடிக்குது.
பாருங்க எங்கே ஏறுறான் பாருங்க, இங்கே பாருங்க ஏறிட்டானாங்க, மேலே ஏறிட்டான் பாரு. ஏறிட்டானா இப்போ என்ன நான் என்னத்தை தள்ளி விடுவான் பாரு. இந்த வர்றா கட்ட கட்ட இங்கே பாரு. இறங்கு கீழே, இறங்கு கீழே, இறங்கு. என்னடா திங்கிறான்? அப்போ திங்கிறான்டா. இந்த ஒயர் கூட பிச்சுட்டான். இங்கே பாரு, கடிச்சு கடிச்சு பிச்சுட்டான்டா. ஒயர் கூட பிச்சுட்டான். அடுத்தது கடிக்கிறான், அடுத்த காதை. எதில் ஏறுறான்? அடுத்தது கபோர்டில் ஏறுவான். இங்கேறா, இறங்குடா இறங்குடா இறங்குடா. அப்படியே மேலே போவான் போகிறான் கபோர்டுக்கு. சொன்ன பேச்ச கேட்க மாட்டான், சத்த நேரம் சும்மா இருக்க மாட்டாங்கிறான். அங்கே பாரு, அடுத்தது கபோர்டுக்கு ஏற போகிறான். இறங்குடா கட்டையா கட்டபலை கட்டபலை. அடுத்து ஏ அப்போ லைட்டை தள்ளி விட போகிறான்டா, ஒயர் திங்கிறான்டா. என்னடா செய்யுறது உன்னை, என்னடா செய்யுறது? அடுத்த ஒயரை அவனுக்கு நீட்ட வைக்காதடா, கடிச்சு இழுத்து விட்றல, உடஞ்சிட்டு போய். அம்மா இங்கே வர்றான், இறங்குடா. ஐயோ போட்டு மிதிக்கிறான்டா. அங்கே வர்றான், கண்ணாடியை கடிக்கிறான்டா. ஏ கண்ணாடியை கடிக்கிறான்டா. அங்கே வர்றான் கட்டை. அம்மா எப்பா என்ன வேலை பண்ணுறான். அடுத்தது கீழே விழ போகிறான். அவன் விழுந்துட்டான், அவ்வளோதான். இப்போ வருவான், திரும்பி வருவான், வராமல் இருக்க மாட்டான், வருவான் பாரு.
ஜாதி மல்லி பூ
Bukan.
கண்ணில் வெண்ணிலாவே ஆசை தீரவே பேசலாம் பதினாறு. நீ அம்மா அதிகாலையிலும் அதிகாலை.